अयि शरणागतवैरिवधूवरवीरवराभयदायकरे त्रिभुवनमस्तकशूलविरोधि शिरोधिकृतामलशूलकरे तुमि तुमि तामरतुन्दुमिनाद मगोमुखरीकृततिङ्मकरे जय जय हे மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே. பொருள்: தஞ்சம் அடைந்த எதிரிகளின் மனைவியருக்கும் சரணடைந்த மாவீரர்களுக்கும் அடைக்கலம் தந்து காத்தவளே! மூன்று உலகங்களுக்கும் தலைவியாக விளங்குபவளே! எதிரிகளின் கழுத்தில் தூய திரிசூலத்தை நாட்டி தும் தும் என்ற சத்தம் எல்லா திசைகளிலும் முழங்குகின்ற துந்துமி துந்துபி வாத்தியத்தையே வெட்கப்படச் செய்கின்ற கம்பீரக் குரல் படைத்தவளே! மகிஷாசுரனை அழித்தவளே! அழகாகப் பின்னிய கூந்தலை உடையவளே! மலைமகளே! ஜெய ஜெய என்று உன்னைப் போற்றுகின்றேன். நன்றி.